ஆல் ஓகேவா அம்மு?
ஆமாம்மா, பெங்களூர்ல எல்லாம் செட் ஆயிருச்சு.
சூப்பர் அம்மு. ஏய், அந்த புக்கு?
எங்க தேடி அந்த புக்கு தாம்மா கிடைக்கல. ஆ
ஏ
Sorry
it's okay.
sorry sorry sorry. அட ஆச்சரியமா இருக்கே, நீங்களும் தமிழ் புக் படிப்பீங்களா?
ஆமாம்.
ஓ செம்ம. நானும் ரொம்ப நாளாக ஒரு தமிழ் புக் தேடிட்டு இருக்கேன்.
ம்
பெங்களூர்ல தமிழ் புக் எங்கே கிடைக்கும்?
அதுங்களா, இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து பதினாலு வரைக்கும் அம்பேத்கர் வீதியில் இருக்க இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர்ஸ் வளாகத்தில் நடக்கிற நம்ம நான்காம் புத்தக திருவிழாவில் புக்ஸ் மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி எல்லாமே இருக்குது. நூல் வெளியீடுகள், நூல் ஆய்வுகள், இலக்கிய உரைகள், நாட்டுப்புற நடனம், தெருக்கூத்து, நாடகம், இது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேடுற புக்கும் அங்கே தான் இருக்கும்.
அப்போ நான் உங்களை அங்கே மீட் பண்றேன்.
<laughs>
நாங்களும் வரோம், நீங்களும் வாங்க.
நாங்களும் வரோம், நீங்களும் வாங்க.